ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கண்ணீரை யாருக்காகவும் நீங்கள் சிந்தாதீங்க. ஏன்னா கண்ணீர் விலை மதிப்பற்றது. உங்களை உண்மையாக இருக்கிறவங்க, உங்கள் மேலே உண்மையாக பாசமாக இருக்கிறவங்களுக்காக உங்கள் கண்ணீரை எவ்வளோ நாளும் சிந்தலாம். அவங்க உங்களுக்கு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கண்ணீர் வடிப்பது தப்பே கிடையாது. ஆனால் உண்மையான உண்மை இல்லாத நபருக்காக நம்ம கண்ணீர் சிந்துறது வேஸ்ட்டு. யார் யாரெல்லாம் நம்மளை துஷ்டமாக நினைக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் நம்மளை இழிவாக பேசுனாங்களோ, யார் யாரெல்லாம் நம்மளை அவமானப்படுத்துனாங்களோ அவங்களுக்காக நம்ம கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை நம்ம கெடுத்துட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். நம்ம கண்ணீருக்கு அவ்வளோ விலை உண்டு. விலை மதிப்பற்ற அந்த கண்ணீரை உங்களுக்கு உண்மையே இல்லாத, உங்களை தூஷணமாக பேசின, உங்களை அவமதித்த அந்த நபருக்காக சிந்தும் போது உங்கள் வாழ்க்கை தான் அழிஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களை தூசிக்கிற நபர், உங்களை அவமானப்படுத்தின நபருக்கு கண்ணீர் சிந்தாமல் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். அவங்க பேசின அந்த வார்த்தைகளை ஒரு தூசி மாதிரி தட்டி போடுங்க. தட்டிட்டு உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கும்போது அவங்களே உங்களை தேடி வருவாங்க. ஆனாலும் உங்கள் கண்ணீருக்கு விலை மதிப்பு உள்ள மக்களுக்கு தான் நீங்கள் கண்ணீர் வடிக்கணுமே தவிர, உங்களுக்கு உண்மை இல்லாத, உங்களை நிராகரித்த, உங்களை அவமானமாக பேசின மற்றவங்களுக்காக உங்களுக்கு உண்மையே இல்லாத, ஒர்த்தே இல்லாத ஒரு மனிதனுக்கு கண்ணீர் வடிப்பது வேஸ்ட்டு. அதனால் உங்கள் விலை மதிப்பற்ற கண்ணீரை உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்களுக்காக வடிங்க, தப்பே இல்லை. உண்மையாக இருப்பவங்களை நேசிங்க. Thank you.